பொதுச் செயலாளராக இருக்கக்கூடிய புஸ்ஸி ஆனந்த் அவர்கள் ஏற்கனவே என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, இந்த கட்சியில அடிமட்ட தொண்டனுக்கு தான் முன்னுரிமை வழங்கப்படும், ஆதியிலிருந்து யார் வந்து கட்சிக்காக பாடுபட்டாங்களோ அவங்களுக்கு எப்பவுமே முன்னுரிமை இருக்கும் பதவிகள் வழங்குறதுல அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஆனா இப்போ வந்து அதுக்கு மாறுபட்ட ஒரு விஷயம் நடந்திருக்கு.
அது உட்கட்சி பிரச்சனை, உள்ளே பார்த்துப்பாங்க. இன்னும் 20 மாவட்ட செயலாளர்களை அறிவிச்சிட்டாங்கன்னா உள்கட்சியில் பிரச்சனை எல்லாம் எதுவுமே சொல்ல முடியாது.
ஆனா உட்கட்சியில பிரச்சனை இருக்கு. இல்ல, நீங்க இப்போ சொல்லும் பொழுது உட்கட்சி பிரச்சனை, சாதியை பார்த்து தான் வந்து பதவி கொடுக்குறாங்க, பணம் இருக்கவங்களுக்கு தான் பதவி அப்படின்னு நிறைய கருத்துக்களை முன்வைக்கிறாங்க.
இல்லை, இது காசு உள்ளவர்களுக்கு தான் அங்கே பதவி வழங்கப்படுதுன்னா அந்த அலுவலகத்தின் வாசலில் நிற்கக்கூடிய பல விலை உயர்ந்த கார்களுக்கு தான்
சமீபத்துல ஒரு பெண் நிர்வாகி ஒருத்தவங்க வந்து எவ்வளவு உழைச்சும் இந்த கட்சியில எந்த பலனும் இல்லை அப்படின்னு சொல்லி ஒரு வீடியோ வெளியிட்டு இருக்கிறத நம்ம கூட பார்த்திருப்போம். அந்த பெண் நிர்வாகியோட பிரச்சனை என்னதான் சார் அது?
உரிய நபருக்கு உரிய அங்கீகாரமும் உரிய இடத்தையும் கௌரவப்படுத்துது தலைமை.
அப்ப அந்த உரிய அங்கீகாரமும் உரிய தகுதியும் அந்த பெண் நிர்வாகிக்கு இல்லை அப்படின்னு சொல்ல வரீங்க.
இல்லைன்னா சொல்ல முடியாது. இப்போ உடனே காசு இருக்குன்றதுக்காக நம்ம ஃபுல்லாக செலவு பண்ணி எல்லாத்தையுமே பதவியை வாங்கிடலாம் அப்படின்னா அது ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு விஷயமா தான் இருக்கும்.
அவங்க அந்த மாதிரி நினைக்கிறாங்க அப்படின்னு சொல்றீங்க.
இல்லை, ஒவ்வொரு
YouTamil நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட தமிழக வெற்றி கழகத்தின் ஆதரவாளரும் ஜல்லிக்கட்டு போராட்டத்தின் ஒருங்கிணைப்பாளருமான ஜல்லிக்கட்டு ஜலீல் சார் அவர்கள் தான் இணைஞ்சிருக்காங்க. வணக்கம் சார்.
வாழ்த்துக்கள்.
இப்போ தமிழக வெற்றி கழகத்துல நிறைய புதிய உறுப்பினர்கள் இணைஞ்சிருக்காங்க, நிறைய புதிய பதவிகள் வழங்கப்பட்டிருக்கு. இந்த பதவிகள் வழங்கப்பட்டதுதான் பெரும் சர்ச்சையா பேசப்படுது. எதனால அப்படின்னு பாத்தீங்கன்னா, பொதுச் செயலாளராக இருக்கக்கூடிய புஸ்ஸி ஆனந்த் அவர்கள் ஏற்கனவே என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, இந்த கட்சியில அடிமட்ட தொண்டனுக்கு தான் முன்னுரிமை வழங்கப்படும், ஆதியிலிருந்து யார் வந்து கட்சிக்காக பாடுபட்டாங்களோ அவங்களுக்கு எப்பவுமே முன்னுரிமை இருக்கும் பதவிகள் வழங்குறதுல அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஆனா இப்போ வந்து அதுக்கு மாறுபட்ட ஒரு விஷயம் நடந்திருக்கு. என்னன்னா, யூடியூபரும் நடிகருமான திரு ராஜ்மோகன் அவர்களுக்கு வந்து கொள்கை பரப்பு செயலாளர் பதவி வழங்கியிருக்காங்க. அப்புறம் விசிகாவில் முன்னாள் பொதுச் செயலாளராக இருந்த ஆதவ் அர்ஜுனா அவர்களுக்கு தேர்தல் ஒருங்கிணைப்பாளர் ஒரு பதவியை வழங்கியிருக்காங்க. இப்போ இவங்கெல்லாம் வந்து அடிமட்ட தொண்டர்களா இருந்து வந்தாங்களா, இவங்களுக்கு எதனால இந்த பதவிகள் அப்படின்ற ஒரு கேள்வி எழுதல சார்.
தமிழக வெற்றிக் கழகத்தில் வந்து பார்த்திங்கன்னா அடிப்படையில் இருந்து வந்தவர்களுக்கு, அடிப்படை உறுப்பினர்களாக இருந்தவர்களுக்கு, அந்த கிளை கழகத்திலேயோ மாவட்ட கழகத்திலேயோ இருந்த எல்லா நிர்வாகிகளுக்கும், ஒன்றியமாக இருக்கட்டும், நகரமாக இருக்கட்டும், பகுதி கழகத்தில் இருக்கக்கூடியவர்களாக இருக்கட்டும், எல்லா நிர்வாகிகளுக்கும் அவர்களுக்கு உரிய பொறுப்பும் மரியாதையும் வழங்கப்பட்டிருக்கு. அதில் மாற்று கருத்தே கிடையாது. எல்லாமே இப்போ கொடுக்கப்பட்டவர்கள் பொறுப்புகள் வந்து கொடுக்கப்பட்டது வந்து மாநிலத்தில் தான் கொடுக்கப்பட்டிருக்கு. மாநிலத்தில் ஒரு கட்சியாக கட்டமைச்சதுக்கப்புறம் அந்த கட்சியை வழி நடத்துறதுக்கு யாரெல்லாம் தேவையோ, எந்த மாதிரி ஆட்கள்லாம் இருந்தால் அதை முழுமையாக்க முடியுமோ அந்த மாதிரி ஆட்களை தேர்வு செஞ்சு வரக்கூடியவர்களுக்கு வாய்ப்பு கொடுக்கணுன்ற விதத்திலையும் அன்பு சகோதரர் ஆதவ் அர்ஜுனா அவர்கள் வந்து ஏற்கனவே கட்சிகளில் இருந்திருக்கிறாரு, தேர்தலை சந்திச்சிருக்கிறாரு, தேர்தலுக்கு வியூகம் அமைச்சு கொடுத்துருக்கிறாரு, அதில் அவர் வெற்றியும் கண்டிருக்கிறாரு. அப்படி தான் அதை பார்க்கணும். அப்படிப்பட்ட இடத்துல இன்றைக்கி அவர் வந்து வெளியில் இருந்து பண்ணுறதை விட கட்சியில் உள்ளே வந்து பண்ணும்போது விடுதலை சிறுத்தைகள் கட்சியிலிருந்து அவர் நான் வந்து ஒரு இடைநீக்கம் அப்படின்னு அறிவிப்பு வந்ததுக்கப்புறம் நான் கட்சியிலிருந்து விலகுறேன்னு அறிவிச்சிட்டு முறைப்படி தமிழக வெற்றி கழகத்தில் இணைஞ்சதுக்கு அப்புறம்தான் அதுக்கான பேச்சுவார்த்தைகள் போச்சு. அதுக்கப்புறம் அவர் இணைஞ்சிட்டாரு. இணைஞ்சதை உடனே தான் அவருக்கு அந்த பொறுப்பு கொடுக்கப்பட்டிருக்கு. உரிய நபருக்கு உரிய பொறுப்பு கொடுக்கப்பட்டிருக்கு. இதை வந்து கட்சியில் இருக்கக்கூடிய மற்ற நிர்வாகிகளோ மற்ற இப்போ தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்க 90க்கும் மேற்பட்ட மாவட்ட செயலாளர்களை நியமனம் பண்ணியிருக்கிறாங்க. அவர்கள் மத்தியிலோ இல்லை இருக்கக்கூடிய சாதாரண தொண்டர்கள் மத்தியிலோ இன்னும் ஏனைய போடக்கூடிய மிச்சம் இருக்கக்கூடிய மாவட்ட செயலாளர்கள் மத்தியிலையோ யார் மத்தியிலும் எந்த பரபரப்பும் சலசலப்பும் இல்லை. இது எல்லாமே ஆளக்கூடிய தரப்புல இருந்து வரக்கூடியவர்கள் ஏதாவது ஒரு விஷயத்தை பேசணும், இந்த விஷயத்தை மடைமாற்றம் பண்ணணும், அவர்கள் செய்யக்கூடிய தவறுகளை அதிலிருந்து மக்கள் வந்து சிந்திக்கக்கூடாது, இதை பற்றியே பேசிக்கிட்டு இருக்கணும்னு எடுக்கக்கூடிய ஒரு முடிவு தான் இது.
இல்ல, ஆளுங்கட்சியை தவிர்த்து உங்க கட்சி நிர்வாகிகளே வந்து
இல்லை சொல்லிடுறேன். அதே போல் ராஜ்மோகன் அவர்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்குன்னா அவர் வந்து ஒரு மோட்டிவேஷனல் ஸ்பீச்சராக இருக்கிறாரு. அவர் தொடர்ச்சியாக எல்லா கொள்கைகளும் உள்வாங்கியிருக்கிறாரு. தொடர்ச்சியாக சேலத்தில் நடந்த பயிலரங்கத்தில் பேசியிருக்கிறாரு. அதை தொடர்ந்து தொடர்ச்சியாக பயணிச்சுக்கிட்டு இருக்கிறாரு. கட்சியோட கொள்கைகள் எல்லாத்தையுமே உள்வாங்கியிருக்கிறாரு. பயிலரங்கம் நடத்திக்கிட்டு இருக்கிறாரு. பயிற்சி முகாம்கள் நடந்துக்கிட்டு இருக்குது. அதில் ஒருங்கிணைச்சு நடத்திக்கிட்டு இருக்கிறாரு. அவருக்கு அந்த அனுபவம் திறமையும் இருக்குது. அதனால அவருக்கு அந்த வாய்ப்பை கொடுத்துருக்குறாங்க. இப்படி தான் இதை பார்க்கணுமே தவிர்த்து இதில் வேற எந்த உள்நோக்கம் அதெல்லாம் இல்லை. உரிய வரக்கூடிய நபர்களுக்கு அவர்களுக்கு அனுபவம் இல்லாத ஆட்களுக்கு கொண்டு போய் அந்த உரிய பொறுப்பை கொடுத்து அதை பார்க்கணுன்ற அவசியம் இல்லை. அவர்கள்ட்ட அந்த திறன் இருக்குது, திறமை இருக்குது. அந்த திறமை இருந்தால் நம்மளுடைய கட்சியில் இருக்கக்கூடிய தொண்டர்களுக்கு முழுமையாக போய் சேரும் அப்படின்ற ஒரு அடிப்படையில் எடுக்கப்பட்ட முடிவு தான் அது.
மாநில பொறுப்புகள் வந்து ஆதவ் அர்ஜுனா, ராஜ்மோகன் அவர்களுக்கு வழங்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொன்னீங்க. இப்போ மாவட்ட செயலாளர்கள் பொறுப்பு வழங்குறதுலையுமே வந்து நிறைய குளறுபடிகள் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய நிர்வாகிகள் வந்து போர்க்கொடி தூக்குறதை நம்ம பார்க்குறோம். என்னன்னா சாதியை பார்த்து தான் வந்து பதவி கொடுக்குறாங்க, பணம் இருக்கவங்களுக்கு தான் பதவி அப்படின்னு நிறைய கருத்துக்களை முன்வைக்கிறாங்க. சமீபத்துல கூட ஒரு இளைஞர் பேசுறதை நம்ம பார்த்திருப்போம். அது குறித்த உங்களுடைய கருத்து என்ன சார்?
அதாவது சமீபத்தில் ஒரு இளைஞர் தான் பேசியிருப்பாரே தவிர்த்து மற்ற எல்லாரும் பேசியிருக்க மாட்டாங்க. கிட்டத்தட்ட 100 மாவட்ட செயலாளர்களை நெருங்கக்கூடிய அளவுக்கு மாவட்ட செயலாளர்களுடைய நியமனம் கொடுக்கப்பட்டிருக்கு 5 கட்டமாக. அந்த 5 கட்டத்துலேயுமே வந்து மாநில நிர்வாகிகளும் அறிவிச்சிருக்காங்க, மாவட்ட செயலாளர்களும் அறிவிச்சிருக்கிறாங்க. அங்கே எந்த குழப்பமோ இடையூறோ எதுவுமே கிடையாது. எல்லாம் ஆரோக்கியமான சூழலில் தான் போய்கிட்டு இருக்கு. யாரோ ஒருத்தர் அந்த கட்சியை சேர்ந்த ஒருத்தர் அவருக்கு கிடைக்காம இருந்திருக்கலாம், அதுக்கு பல்வேறுபட்ட காரணங்கள் இருக்கலாம். அது அந்த மாவட்ட நிர்வாகத்தை தான் சரியாக சொல்லணும்னா திருவண்ணாமலை மாவட்டம்னு நான் நினைக்கிறேன். அது தவறாக இருக்கா சரியாக இருக்கான்னு தெரியல. இப்போ அந்த மாவட்டத்தில் யாருக்கு போடுறாங்க? திரும்பவும் சொல்கிறேன், காசு உள்ளவர்களுக்கு தான் அங்கே பதவி வழங்கப்படுதுன்னா அந்த அலுவலகத்தின் வாசலில் நிற்கக்கூடிய பல விலை உயர்ந்த கார்களுக்கு தான் கேட்டு ஓப்பன் ஆகிருக்கணும். சாமானியனாக இந்த தலைவருக்கும் கட்சிக்கும் மக்கள் இயக்கத்துக்கும் தளபதிக்கும் யாரெல்லாம் இத்தனை ஆண்டு காலமாக உழைத்தார்களோ அவர்களுக்கு தான். புதுசாக வந்தவங்க எத்தனை பேர் இருந்தால் 100 பேரில் ஒரு 10 பேரை காட்டிடுங்க பார்ப்போம். ஒரு சில இடத்துல மாவட்ட செயலாளரில் அவங்க வயது முதிர்ந்தவர்களாக இருக்கலாம், இல்லை அவர்கள் விட்டு கொடுத்துருக்கலாம், இவங்களுக்கு போடுங்க நாங்கள் இவர் இருந்தால் இன்னும் நல்லா செயல்படலாம்ன்ற மாதிரி இருந்திருக்கலாம். அந்த மாதிரி ஏதோ 1 2 காட்ட முடியுமே தவிர்த்து அதுவும் விலை போனதாக இருக்காது. நம்ம வச்சு நம்ம கட்சியை வளர்க்கணும் அப்படின்ற ஒரு நிலைப்பாட்டுக்கு வரும்போது அந்த மாதிரி ஒரு முடிவுகளை வந்து எடுத்திருக்கலாமே தவிர, அதுவும் ஏதோ 1-2 இடத்துல நடந்திருக்கலாமே தவிர்த்து இங்கே காசுக்கு தான் விலை போகுதுன்னா வரக்கூடிய எல்லா பணக்காரனும் பணம் கொடுக்கறதுக்கு தயாராக இருக்கிறான். ஆனால் உழைப்பை மட்டும்தான் பார்த்து இங்கே யாரெல்லாம் உழைத்தார்களோ, இன்னைக்கு கட்சி ஆரம்பிப்பார் 30 வருஷம் கழிச்சு அந்த கட்சி வந்து தமிழகத்தில் மிகப்பெரிய பேசும் பொருளாக மாறும் அப்படின்னு சொல்லிட்டு அவன் 30 வருஷத்துக்கு முன்னாடி, 20 வருஷத்துக்கு முன்னாடி, 15 வருஷத்துக்கு முன்னாடி போஸ்ட் ஓட்டியிருக்க மாட்டான். ரசிகனாக போய் தான் போஸ்ட் ஓட்டியிருப்பான். அப்புறம் மக்கள் இயக்கமாக வந்ததுக்கப்புறமும் மக்கள் இயக்கமாக இருந்து தன்னுடைய சேவைகள் எல்லாமே தமிழக மக்களுக்கு எங்கெல்லாம் நிவாரணங்கள் தேவைப்படுதோ அங்கெல்லாம் செஞ்சுக்கிட்டு இருப்பான். அப்படிப்பட்ட இடத்துல சும்மா ஒருத்தர் பேசிட்டாருன்றதுக்காக பொது வெளியில் எல்லாத்தையுமே ஒட்டுமொத்தமாக சொல்லிட முடியாது. அந்த மாதிரி எந்த சாதி அடிப்படையிலும் அங்கே யாரும் பாகுபாடு பார்க்கல. எவ்வளோ பேருக்கு அங்கே வாய்ப்புகள் வழங்கப்பட்டுக்கிட்டு இருக்கு.
இல்ல, இப்ப அதுதான் என்ன சொல்றாங்கன்னா, உங்களுடைய கட்சி ஆதரவாளர்களே பொதுவெளியில பேசும்பொழுது ரசிகர்கள் வேற, தேர்தல் வியூகங்களை வகுக்கிறது வேற, தேர்தல் அரசியலுக்கான அனுபவம் அவங்களுக்கு இல்ல, அதன் அடிப்படையில தான் அவங்களுக்கு வந்து பதவி வழங்கல அப்படின்னு சொல்றாங்க. இப்போ நீங்க சொல்லும் பொழுது என்ன சொல்றீங்கன்னா, அவங்க அந்த காலத்துல இருந்து போஸ்டர் ஓட்டிட்டு இருந்தாங்க, அவங்களுக்கு முன்னுரிமை கொடுக்கப்படும் அப்படின்னு. அப்ப அவங்களுக்கு என்ன தேர்தல் அனுபவம் இருக்கும் சார்?
இல்லை, அது மட்டும் திருப்பியும் சொல்கிறேன், நல்லா கேட்டுக்கோங்க. எல்லாத்தையுமே அவங்க தகுதியை போஸ்டர் மட்டும்தான் ஒட்டியிருக்கிறாரு, அதை தாண்டி அவருக்கு அரசியல் புரிதலே இல்லை அப்படின்றவருக்காக மட்டும் போயிடாது.
இல்ல, மக்கள் பணி செய்ய போஸ்டர் ஒட்டுவதும்
மக்கள் பணி திருப்பியும் ஆமாம், மக்கள் பணி செய்கிறது அரசியல் தாங்க. மக்கள் பணிக்கு ஒருத்தன் எப்போ வரானோ தேர்தலுக்கான அரசியல் வீகத்தை வகுக்கிறதுக்கு தான் சகோதரர் ஆதவ் அர்ஜுனா அவர்கள் வந்திருக்கிறாங்க.
இல்ல, தேர்தலுக்கான அரசியல் வியூகங்கள் வேற இல்ல சார்.
அதுக்கான பயிலரங்கம் நடக்கும், அதுக்காக பயிற்சிகள் கொடுக்கப்படும், அதுக்காக அவர்களை மாற்றுவாங்க. என்னென்ன ஸ்ட்ராட்டஜிக்கல் ஐடியாக்கள் கொடுக்குறார்களோ அதையெல்லாம் மாவட்டம் தோறும் கொண்டு போய் சேர்க்கிறதா மாவட்ட செயலாளர்களுடைய வேலை. அதுக்காக மாற்றுறது அது உட்கட்சி பிரச்சனை, உள்ளே பார்த்துப்பாங்க. இன்னும் 20 மாவட்ட செயலாளர்களை அறிவிச்சிட்டாங்கன்னா உள்கட்சியில் பிரச்சனைலாம் எதுவுமே சொல்ல முடியாது.
ஆனா உட்கட்சியில பிரச்சனை இருக்கு இல்ல? நீங்க இப்போ சொல்லும் பொழுது உட்கட்சி பிரச்சனை அப்படி.
இல்லை, இது உட்கட்சி விவகாரம், இது உட்கட்சி நிகழ்ச்சி அப்படி சொல்லலாமா? உட்கட்சி பிரச்சனைனா அது எங்கள் வீட்டுக்குள்ளே இருக்கக்கூடிய விஷயங்கள், அதை நாங்கள் பார்த்துக்கிறோம். உள்ளே இருக்கக்கூடிய நிகழ்வுகளை அவங்க பார்த்துப்பாங்க. அடுத்தடுத்து என்னென்ன பண்ணணும் அப்படின்றது. இதுக்கு வெளியில் உள்ளவர்கள் வந்து இவங்க இப்படி பண்ணணும், இதை இப்படி பண்ணியிருந்தா நல்லா இருந்திருக்கும், அது அப்படி அவங்களுடைய எண்ணத்துக்கு கட்சி ஆரம்பிக்கப்படலை. அவங்களுக்காக ஆரம்பிக்கப்பட்ட கட்சியும் இது இல்லை. மக்களுக்காகவும் ஜனநாயக ரீதியில் பயணம் பண்ணுறதுக்காகவும் மக்கள் ஆட்சியை கொண்டு வரணுன்றதுக்காக ஆரம்பிக்கப்பட்ட விகம் தான் இது. அதன் அடிப்படையில் தான் 2026 தேர்தலை நோக்கி பயணம் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அதனால தான் நாடாளுமன்ற தேர்தலையும் புறக்கணிச்சாங்க. புரியுதுங்களா? அப்படிப்பட்ட இடத்துல தான் எப்போ இந்த ஓராண்டு காலமாக எல்லா வேலைகளும் செஞ்சுக்கிட்டு வராங்க. எப்போ வரிசையாக மாவட்ட செயலாளர்களை தொடர்ச்சி அறிவிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இது ஆரோக்கியமாக தான் போய்கிட்டு இருக்கு.
சமீபத்துல ஒரு பெண் நிர்வாகி ஒருத்தவங்க வந்து எவ்வளவு உழைச்சும் அந்த கட்சியில எந்த பலனும் இல்லை அப்படின்னு சொல்லி ஒரு வீடியோ வெளியிட்டு இருக்கிறத நம்ம கூட பார்த்திருப்போம். அந்த பெண் நிர்வாகியோட பிரச்சனை என்னதான் சார் அது?
அதாவது எவ்வளவோ உழைச்சோம் அப்படின்றதெல்லாம் இல்லைங்க. இப்போ எவ்வளோ உழைச்சாலும் அவர்களுடைய பயண காலம் எவ்வளவு தூரம் இருக்குது, அவர்கள் எந்த மாதிரி இருக்காங்க அப்படின்றது எல்லாமே பார்க்கணும். புரியுதுங்களா? இப்போ உடனே காசு இருக்குன்றதுக்காக நம்ம ஃபுல்லாக செலவு பண்ணி எல்லாத்தையுமே பதவியை வாங்கிடலாம் அப்படின்னா அது ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு விஷயமா தான் இருக்கும்.
அவங்க அந்த மாதிரி நினைக்கிறாங்க அப்படின்னு சொல்றீங்களா?
இல்லை, ஒவ்வொருத்தருடைய எண்ணங்கள். இப்போது யார் புதுசாக ஒருத்தர் வராரு, நம்ம ஃபுல்லாக காசெல்லாம் செலவு பண்ணிகிட்டு இருக்கோம், நம்ம பதவியை வாங்கிடலாம், நம்ம இவ்வளோ பண்ணுறோமே, இவ்வளோ ப்ரொஃபைல் வச்சுருக்கோமே, இவ்வளோ பேனர் வச்சுருக்கோம், இவ்வளோ போஸ்ட், அது இல்லை. இப்போ நீங்கள் கேட்டிங்க இல்லையா, ஒருத்தர் போஸ்டர் ஒட்டிட்டதுனாலையும் ஒருத்தர் வேலை செஞ்சிட்டதுனாலையும் அவர்களுக்கு என்ன இருக்குன்னு, அப்படியெல்லாம் சாதி அடிப்படையிலையோ பண அடிப்படையிலையோ இல்லை 30 ஆண்டு காலமாக இருந்துட்டாங்கன்ற அடிப்படையிலையோ நிச்சயமாக பதவிகள் வழங்கப்படலை, பொறுப்புகள் வழங்கப்படலை. உரிய நபருக்கு உரிய அங்கீகாரமும் உரிய இடத்தையும் கௌரவப்படுத்துது தலைமை.
அப்ப அந்த உரிய அங்கீகாரமும் உரிய தகுதியும் அந்த பெண் நிர்வாகிக்கு இல்லை அப்படின்னு சொல்ல வரீங்க.
இல்லைன்னா சொல்ல முடியும். யாருக்கு இன்னும் அறிவிக்க வேண்டியது இருக்குது, அதில் வரலாம். இன்னும் அறிவிக்கப்படலை. இல்லை, அறிவிக்கப்பட்டதுக்கப்புறம் தான் அவர்களுக்கு இல்லைன்னதுக்கப்புறம் தான் நான் அந்த கேள்விக்கு பதில் சொல்ல முடியும்.
அதுக்குள்ளாகவே வந்து கட்சிக்கு எதிரான ஒரு நடவடிக்கையில அவங்க ஈடுபடுறாங்கல்ல சார், கட்சி தலைமை.
அப்போ கட்சியினுடைய இப்போ அதாவது கட்சிக்கு அவர்களுக்கு இன்னும் அறிவிக்கவே இல்லை. அதுக்கு முன்னாடி கட்சிக்கு எதிராக அவர்கள் செயல்படுறதே கட்சிக்கு செய்யக்கூடிய ஒரு விரோதமான போக்கு தான். அது கட்சி தலைமை முடிவெடுக்கும்.
என்ன மாதிரியான நடவடிக்கை அவங்க மேல எடுக்கிறாங்க?
அது கட்சி எடுக்கக்கூடிய முடிவுக்கு நம்ம யூகத்தின் அடிப்படையில் பதில் சொல்ல முடியாது இல்லையா? அவர்கள் என்ன மாதிரி பேசியிருக்கிறாங்களோ இல்லை என்ன மாதிரி ஒரு நோக்கத்தில் இருந்திருக்காங்கன்றது கட்சி பார்க்கக்கூடிய விஷயம். அவங்க பொதுச் செயலாளர் எடுக்கக்கூடிய முடிவு, தலைவர் எடுக்கக்கூடிய முடிவு இருக்குது. அதனால் அது வந்து நடவடிக்கைகள் இதுதான் எடுப்பாங்க அப்படின்றதெல்லாம் நம்ம சொல்ல முடியாது. அது கட்சி தலைமை எடுக்கக்கூடிய முடிவாக இருக்கும்.
அவங்க கட்சி பணி செய்த காலங்களை வச்சுதான் அவங்களுக்கு பதவிகள் வழங்கப்படும் அப்படின்னு சொன்னீங்க. ஆனா அவங்களுடைய பதவி காலம் ரொம்ப குறைவா சொற்ப எண்ணிக்கையில தான் இருக்கும் அப்படின்றது நீங்க சொல்லும் பொழுது தெரிய வருது. உண்மையா அவங்களுடைய கட்சி பணி செய்த காலம் எவ்வளவுதான் சார்?
இல்லை, நீங்கள் வந்து அதாவது அவங்க வந்து ஒரு வருஷம் இருக்கலாம், 10 மாதம் இருக்கலாம், 2 வருஷம் இருக்கலாம், புரியுதுங்களா? அதுக்கு முன்னாடி இருக்கக்கூடியவர்கள் இருக்கலாம். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. அது திருப்பியும் சொல்கிறேன், ஒருத்தர் வந்து அங்கே வேலை செஞ்சுக்கிட்டு இருக்காங்கன்னா தலைமை நிச்சயமாக அதுக்கு உண்டான அவங்க என்னென்ன செய்கிறாங்களோ அவங்க சொல்லலைன்னாலும் அதை உற்று கவனிச்சுக்கிட்டு தான் இருக்குது. அதில் மாற்று கருத்து இல்லை. ஒரு சின்ன ஒரு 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 சிங்கிள் பிட்டு போஸ்ட் ஒருத்தன் ஒட்டினா கூட தலைமைக்கு தகவலாக வந்துடும். அப்படி தகவல் வந்து இங்கே எல்லாமே இருக்கும். அவங்க என்னென்ன என்னென்ன விஷயங்கள் செஞ்சாங்களோ அதேமாரி தலைமைக்கு எதிரான ஒரு கருத்துக்களை பதிவு பண்ணும்போது செஞ்ச எல்லாத்தையுமே அவங்க வந்து கடலில் கரைச்ச பெருங்காயம் மாதிரி கரைச்சிட்டு போகிற மாதிரி தான் இருக்குது. புரியுதுங்களா? எவ்வளோ வேலைகள் செஞ்சும் தலைமைக்கு எதிரான ஒரு கருத்தை கூறும்போது அதை எப்படி எடுத்துப்பீங்க? அது வந்து அவர்களுக்கான ஒரு நெகட்டிவ் ப்ரொஃபைலை தான் உண்டு பண்ணும் இல்லையா? தலைமை முடிவு பண்ணும், அவங்க தேவையா, அவங்க என்ன பண்ணியிருக்கிறாங்க, அவங்களால அதை சமாளிக்க முடியுமா, இந்த மாவட்டத்தை கொடுத்தா பார்க்க முடியுமா, எல்லாத்தையும் ஆலோசனை பண்ணி தான் நிச்சயமாக கொடுக்கும். ஒருத்தர் வந்து கேட்குறாங்கன்றதுக்காக உடனே ரைட்டு நீங்கள் இதை எடுத்துக்கங்கன்றது இல்லை தலைமை. அதுக்கு தலைமைக்கும் ஒரு குழு இருக்குது, இவர்களுக்கு பண்ணலான்ற ஒரு ஆய்வு இருக்குது. அந்த ஆய்வின் அடிப்படையில் கொடுப்பாங்க.